சூடான சாதம், சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை கூட இந்த முட்டை கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு தக்காளி, மல்லித்தழை, முந்திரி இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து கலந்துட்டு வேக வச்சு உரித்த முட்டையை கத்தியால் இந்த மாதிரி கீறிட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, ஒரு மூணு வெங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிட்டு நம்ம அரைச்ச தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கிட்டு எண்ணெய் பிரியவும் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், சீரகத்தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உப்பு பத்தலைனா சேர்த்துட்டு கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கி.